இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி இன்றிரவு நாட்டு மக்களுக்கு உரை. நவம்பர் பதினான்காம் திகதி பொது தேர்தல். அக்டோபர் நான்கு முதல் பதினோராம் திகதி வரை வேட்புமனு தாக்கல். தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் காலம் இன்று ஆரம்பம். பொது தேர்தலுக்கு தேவைப்படும் பதினோரு பில்லியன் ரூபாய் தொடர்பான மதிப்பீடு நிதி அமைச்சிற்கு அனுப்பி வைப்பு. தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. புதிய மாகாண ஆளுநர்களின் பதவியேற்பு இன்று. கடமையை பொறுப்பேற்றார் அமைச்சர் விஜித ஹேரத். புலமை பரிசில் வினாத்தாள் விவகாரம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணை. அவை தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு ஏழு முப்பதுக்கு நாட்டு மக்களுக்கு விசேட உரை நிகழ்த்தவுள்ளார். தமது எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்துவார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன ஆகியோருக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று பிற்பகல் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாட்டின் பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தக்கூடிய விடயங்கள், பொருளாதாரத்தின் தற்போதைய நிலை, பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பொதுத் தேர்தலின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக அவசர கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்ள தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
பொதுத் தேர்தலுக்கு பதினோரு பில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தெரிவிக்கின்றார். இந்த மதிப்பீடு நிதியமைச்சின் செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்புக்கு அமைய பொதுத் தேர்தல் நடத்தப்படவுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் பாராளுமன்றத்தை கலைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிவிசேட வர்த்தமானி வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பின் எழுபதாவது சரத்துக்கமைய ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல் சட்டத்திற்கு அமைவாகவும் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பொது தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி வரையில் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளன. அத்துடன் எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி புதிய பாராளுமன்றம் கூடும் எனவும் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் காலம் இன்று முதல் ஆரம்பமாகுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
විසුරුවා හැරීමත් සමගම එම නිවේදනය තුළම සඳහන් වෙනවා. මීළඟට
நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி பாராளுமன்றத்தை கூட்டும் வகையில் நவம்பர் பதினான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏழு நாட்கள் கொண்ட இந்த காலப்பகுதியில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் உள்ள தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட எண்பத்தி நான்கு அரசியல் கட்சிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வேட்பாளர்கள் போட்டியிட முடியும். அத்துடன் சுயேட்சை வேட்பாளர்களும் தேர்தலில் போட்டியிடலாம். இரண்டாயிரத்து இருபது பொது தேர்தல் நடைபெற்ற போது காணப்பட்ட சட்டங்களுக்கு அமைவாக இம்முறையும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்துதல் சட்டத்திற்கு அமைவாக பிரசாரத்திற்கான செலவுகளை தேர்தல் ஆணைக்குழு நிர்ணயிக்க வேண்டி ஏற்படும். வேட்புமனு தாக்கல் காலம் நிறைவடைந்து ஐந்து நாட்களுக்குள் செலவினங்கள் தொடர்பான கட்டுப்பாட்டு தொகை தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்படும். இன்று முதல் தபால் வாக்களிப்புக்காக விண்ணப்பிக்க முடியும். தபால் வாக்களிப்பு தொடர்பான அறிவிப்புகள் தொடர்ந்து வரும் நாட்களில் தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும். அரசு சொத்துக்கள் மற்றும் வழங்கல் பயன்பாடு தொடர்பிலான சுற்று நிரூபங்கள் வழமை போன்ற நடைமுறையில் காணப்படும். அவை இன்று அல்லது நாளை வெளியிடப்படும். ஏற்கனவே உள்ள சுற்று நிரூபங்கள் ரத்தாகும். ஆகையினால் புதியவை விரைவாக வெளியிடப்படும்.
ඊට අදාළව අදාළ චක්‍රලේඛ කටයුතු මින් අවසන් වෙනවා. ඒත් සමගම නැවත ඒ චක්‍රලේඛ අලුතෙන් අපි ගැසට් කිරීම කරනු ලබනවා.
பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண எட்டியாராச்சி ஊடகவியலாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்து நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நடைபெறவுள்ள பொது தேர்தல் குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார்.
මේ වන විට ජනාධිපතිවරයා පාර්ලිමේන්තු මැතිවරණය ප්‍රකාශයට පත් කරලා තිබෙන්නේ.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அரசாங்க அதிகாரம் மற்றும் அரசு சொத்துக்கள் வேட்பாளர்களை பிரசித்தப்படுத்துவதற்காக முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது.
ප්‍රසන්න කරන්නේ හැටියට ඉතා පැහැදිලිව සඳහන් කරන්න ඕනේ.
புதிய அரசியல் கலாசாரம் தொடர்பில் பேசிய அரசாங்கம் மற்றும் ஜனாதிபதி இப்போது ஆட்சிக்கு வந்துள்ளனர்.
මේ පාර්ලිමේන්තු මැතිවරණය නියෝජනය කිරීම සඳහා අපි මේ වෙනකොට සියලු කටයුතු සූදානමින් සිටින්නේ.
இதனால் இந்த தேர்தலில் அதிகாரங்கள் அரசு சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதற்கு இடமளிக்கப்படாது என நினைக்கின்றேன்.
මොකද අපි මේ කාරණය පිළිබඳව අවබෝධයෙන් සිටියා ජනාධිපතිවරයා පත් වූ වහාම කුමන ජනාධිපතිවරයෙක් පත් වුණත් පාර්ලිමේන්තු මැතිවරණය කඩිනමින් පවත්වන බව.
அத்துடன் தேர்தலில் ஜனாதிபதி தனது நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டார் என நான் எதிர்பார்க்கின்றேன்.
ඒ වගේම මේ මැතිවරණයේ තියෙන විශේෂතාවය තමයි මෙතෙක් පැවති මැතිවරණ අතර පූර්ව කාලයේදී නිහඬ කාලයේදී මැතිවරණ දිනේදී සාමකාමී මැතිවරණයක් පවත්වන්නට ලංකාවට හැකියාව ලැබුණා.
பொது தேர்தலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் போட்டியிடுவார்கள். ஆகவே முரண்பாடுகள் ஏற்படாத வகையில் செயற்படுமாறு நாம் வேட்பாளர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙන්නේ, අපි අපේක්ෂා කරන්නේ, අපි ඉල්ලා සිටින්නේ මේ පාර්ලිමේන්තු මැතිවරණය ඒ ආකාරයේම සාමකාමී මැතිවරණයක් බවට පත් කරන්න හැටියට.
தற்போது மூன்று பேர் கொண்ட அமைச்சரவையே காணப்படுகிறது. ஆகையினால் ஏனைய அனைவரும் தங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை மீள கையளிக்க வேண்டும்.
ඒ වගේම අපි දැක්කා මේ කාලය තුල ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. ඒ නිසා ඔවුන් සතුව තිබෙන සියලු සම්පත් ඔවුන් ආපසු රජයට භාර දිය යුතු වෙනවා.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் விஜித ஹேரத் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். விஜித ஹேரத் புத்த சாசனம், சமய மற்றும் கலாசார விவகாரம், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகம், போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் வெளிவிவகார அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் செய்தார். கடமையை பொறுப்பேற்கும் நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
පහුගිය කාලය තුල අපේ රටේ මහජනතාවට විශ්වාසය
கடந்த காலங்களில் நம் நாட்டின் மீது பொதுமக்கள் வைத்திருந்த நம்பிக்கை சற்று இழக்கப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராகிய எனக்கும் செயலாளருக்கும் விசேடமாக பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கும் பாரிய பொறுப்பு காணப்படுகிறது. அரசியல் தலையீடு இல்லாமல் போலீசாருக்கு பணியாற்றுவதற்கு வாய்ப்பளித்து இப்பணியை வெற்றியடைய செய்வோம் என நம்புகின்றேன். இவ்வேளையில் போலீஸ் துறையின் உயர் அதிகாரிகள் இதுவரை கையாண்ட தவறான முறைகளை திருத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவற்றுக்கான முழு சுதந்திரத்தையும் நாம் வழங்குவோம். உங்கள் தரப்பில் இருக்கும் அரசியல்வாதிகளின் தலையீட்டுக்கு ஏற்ப தவறு செய்யாமல் சுதந்திரமாக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். எந்தவொரு அரசியல் தலையீடுகளுக்கும் அடிபணிய வேண்டாம். எமது ஆட்சியில் உள்ள அமைச்சர்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் அனைவரும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளிடம் உரையாடி அவற்றை செய்யுங்கள், இவற்றை செய்யுங்கள் என்று பழைய கலாசாரத்தை பின்பற்ற மாட்டார்கள்.
අපේ ආණ්ඩුවේ ඇමතිවරු, මන්ත්‍රීවරු, පොලිස් මහත්මයාට කතා කරලා අර ඒ කරන්න මේ දේ ඒ පරණ
அது தொடர்பில் நாம் உறுதியளிக்கின்றோம். அரசியல் அதிகாரத்தின் தேவைகளுக்காக இடமாற்றங்கள் அல்லது நியமனங்கள் இதற்கு பின்னரும் வழங்கப்பட மாட்டாது.
දේශපාලන අධිකාරිය උවමනා මාරු
எனவே சுதந்திரமாக செயற்படும் அந்த உரிமையையும் அதிகாரத்தினையும் போலீசாருக்கு வழங்குகின்றோம்.
එතනින් එහාට ඒ අයිතිය බලය ලබා දීමේ කටයුතු කරනවා.
செயலாளருக்கு இவ்விடயத்தில் சிறப்பான அனுபவம் உண்டு.
ඒ පිළිබඳ
சட்டத்தை சரியாக செயற்படுத்துவதற்காகவே நாட்டு மக்கள் எங்களுக்கு இந்த ஆணையை வழங்கியுள்ளனர்.
තියෙනවා. රටේ ජනතාව අපිට මේ ජනවරම ලබා දුන්නේ ඒකට.
அரசு வாகனங்களையும் அரசு சொத்துக்களையும் முறைகேடாக பயன்படுத்தியோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார். அரசாங்கத்துக்கு சொந்தமான பல சொகுசு வாகனங்களை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலும் காலை முகத்திடத்திலும் மேலும் சில பகுதிகளிலும் நிறுத்திவிட்டு சென்றுள்ளனர். அந்த வாகனங்களை பார்வையிட வசந்த சமரசிங்க இன்று அவ்விடத்துக்கு சென்றார்.
මේ වාහන නවත්තන්න ඕනේ නිශ්චිත තැන නෙමෙයි මෙතන.
இது இந்த வாகனங்களை நிறுத்த வேண்டிய உரிய இடம் அல்ல.
නමුත් දැන් මේ වාහන මෙතන නවතිලා තියෙන්නේ.
எனினும் இந்த வாகனங்கள் இங்கு நிறுத்தப்பட்டுள்ளன.
නැවතිලා නෙමෙයි, ඇත්තට අපේ රටේ ජනාධිපතිවර සහ අනුර දිසානායක සහෝදරයා ජනාධිපති වුණාට පස්සේ මේ වාහන මෙතෙන්ට ඇවිල්ලා නවත්තලා තියෙන්නේ.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானதன் பின்னர் இந்த இடத்தில் வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்தியுள்ளனர். இதற்கு காரணம் ஒன்று உள்ளது. இவ்வளவு காலமும் எமது நாட்டு மக்களின் சொத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ள விதமே இது.
ඒකට හේතුවක් තියෙනවා. ඒ හේතුව තමයි මෙතෙක් කල් අපේ රටේ මහජන දේපල පාවිච්චි වෙලා තියෙන හැටි තමයි මේ.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகவில்லை என்றால் இந்த வாகனங்கள் இன்னும் வீதியில் ஓடிக்கொண்டிருக்கும்.
මේ තමයි මේ මහජන දේපල පාවිච්චි කරපු හැටි.
பொதுமக்களின் எரிபொருளினால், பொதுமக்களின் வரிப்பணத்தினால் இந்த வாகனங்கள் வீதியில் ஓடிக்கொண்டிருக்கும்.
අනුර දිසානායක ජනාධිපති නොවුණා නම් අදත් මේ වාහන පාරේ දුවනවා. අදත් මේ වාහන පාරේ දුවනවා මහජනතාවගේ තෙල් වලින්, මහජනතාවගේ බඩු වලින්, මහජනතාවගේ සල්ලි වලින් මේ වාහන පාරේ දුවනවා.
ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான எண்ணூற்று முப்பத்தி மூன்று வாகனங்கள் தொடர்பிலான தகவல்கள் ஆவணங்களில் உள்ளன.
ඒ නිසා ජනාධිපති කාර්යාලයට අයිති වාහන අටසිය තිස් තුනක් පිළිබඳ තොරතුරු ලේඛනවල තියෙනවා.
இந்த எண்ணூற்று முப்பத்தி மூன்று வாகனங்களில் இருபத்தொன்பது வாகனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டாகும் பொழுது காணாமல் போயிருந்தன. இந்த நாட்டிலிருந்த ஜனாதிபதி தொடர்பில் வினவுகின்றோம்.
ඒ වාහන අටසිය තිස් තුනෙන් වාහන විසිනවයක් දෙදහස් විසිදෙක වෙනකොටත් අතුරුදහන්.
ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா குமாரதுங்க ஆகியோருக்கு பொறுப்புள்ளது.
අපි අහනවා මේ රටේ හිටපු ජනාධිපතිවරු රනිල් වික්‍රමසිංහ, මෛත්‍රීපාල සිරිසේන, ගෝඨාභය රාජපක්ෂ, මහින්ද රාජපක්ෂ, චන්ද්‍රිකා කුමාරතුංග මේ අය.
தமது பதவிக்காலத்திலிருந்த சொத்துக்களை மக்களிடம் கையளிக்கும் பொறுப்பு அவர்களுக்கு உள்ளது.
තමන්ට වගකීමක් තියෙනවා තමන්ගේ ධූර කාලයේ තියෙන දේපල ජනතාවට බාර දීලා යන්න.
ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான இருநூற்று ஐம்பத்தி மூன்று வாகனங்கள் வெளியில் ஓடுகின்றன.
වාහන විසිනවයක් නෑ.
அவற்றையே தற்போது ஓடி வந்து ஆங்காங்கே நிறுத்திவிட்டு செல்கின்றனர்.
ජනාධිපති ලේකම් කාර්යාලයට අයිති වාහන දෙසිය පනස් මේවා තමයි මේ දුවගෙන ඇවිල්ලා තැන් තැන් වල නැවතිලා තියෙන්නේ.
இங்கு மாத்திரமல்ல, இலங்கை மன்றக் கல்லூரியிலும் நிறுத்தியுள்ளனர், லக்சல அருகிலும் நிறுத்தியுள்ளனர்.
මෙතන විතරක් නෙමෙයි. පදනම් ආයතනය ගාව නවත්තලා තියෙනවා.
இவ்வாறு ஏன் வாகனங்கள் நிறுத்திவிட்டு செல்ல வேண்டும்?
ලක්සල ළඟ නවත්තලා තියෙනවා.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் நாட்டின் சொத்துக்கள் வீண்விரயம் செய்யப்படும் முறை நிறுத்தப்படுவதற்கான சிறந்த உதாரணமே இது.
මෙහෙම වාහන නවත්තලා යන්නේ ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව පැවතුවාම රටේ මහජන ධනය නාස්ති නවතින හැටි වලට එක උදාහරණයක් මේ.
இதற்கான சிறந்த சாட்சி இது. இதனை இவ்வாறு நிறுத்தினாலும் இவற்றை பயன்படுத்தியவர்கள் மற்றும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் உள்ளனர்.
සාක්ෂියක්. ඒ නිසා මේවා මෙහෙම නැවතිලා ගියාට මේවා මෙහෙම නවත්තපු එකට අදාළ මේවා පාවිච්චි කරපු මිනිස්සු, ඒවට අදාළ වගකීම පුද්ගලයෝ ඉන්නවා.
அவர்களின் விவரங்களை நாம் தற்போது கேட்டுள்ளோம். இது எமது ஆரம்பம் மாத்திரமே. எமது நாட்டின் சொத்துக்களை தவறாக அவர்கள் பயன்படுத்திய விதமே இது.
මේ වාහන වගකීම් රහිතව ගෙනත් මේ වගකීම් විරහිත ගෙනත් දාපු අය වාහන බාර දීපු අය විස්තර අපි දැන් ඉල්ලලා තියෙනවා.
தற்போது அவர்கள் முகாம்களாக இணைய முயல்கின்றார்கள்.
ඒ වාහන බාර දෙන්න කාට?
எதற்காக? மீண்டும் இதுபோன்று திருடுவதற்காகவே அதனை செய்கின்றனர்.
ඒ නිසා අපි මේ පටන් ගත්ත විතරයි. පෙරේදා ජනාධිපතිවරයා දුන්නා, අපි ඇමති මණ්ඩලය දුන්නා.
மக்கள் சொத்துக்களை அழிப்பதற்கு கூட்டணியாக சேரவுள்ளனர். நவம்பர் பதினான்காம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது.
ඔබට පේනවා ඇති රටේ ජනතාවට අපි කියනවා මේ රටේ මහජන දේපල නාස්ති කරපු තමයි මේ.
எனவே இன்னும் பல விடயங்கள் வெளிப்படுத்தப்படும்.
කදොරු බඳිනකොට ආපහු මේ වගේ හොරාකම් මහජන ධනය විනාශ කරන්න සංග්‍රාමයක්.
மத்திய வங்கி முறிகள் மோசடியில் இருந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முதல் பார் அனுமதி பத்திரம் வழங்கியவர்களது பட்டியலும் எமக்கு கிடைக்கின்றது.
ඒ නිසා පාර්ලිමේන්තු මැතිවරණය තියෙන නොවැම්බර් දාහතර.
முன்னூறு அல்லது நானூறு லட்சம் ரூபாவுக்கு பார் அனுமதி பத்திரத்தை விற்றவர்கள் தொடர்பிலான தகவல்கள் எம்மிடம் உள்ளன.
ඒ මැතිවරණය වෙනකොට තව බොහෝ දේවල් හෙළිදරව්. මහ බැංකු මහ බැංකු බැඳුම් කර වංචාවේ ඉඳන්, පාස්කු ප්‍රහාරයේ ඉඳන්, බාර් ලයිසන් වික්කා ඉඳන් දැන් ලිස්ට් එක එනවා.
எனவே இது தொடர்பிலான முறையான விசாரணைகள் நடைபெறும். இந்த வாகனங்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி உரிய தரப்பினருக்கு அறிவித்துள்ளார்.
මිලියන ලක්ෂ තුන්සීයට හාරසීයට බාර් ලයිසන් විකුණුවා අපි.
இவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பிலான விவரங்களை நாம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவோம்.
අද මේ කියන්නේ මේ නවත්තලා ගිය වාහන මේ රටේ ජනතාවගේ ඒ පුද්ගලයන් කවුද කියලා අපිට රටට හෙළිදරව් කරනවා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் புதிய ஆளுநர்கள் இன்று பிற்பகல் பதவியேற்க உள்ளனர்.
ஒன்பது மாகாணங்களுக்குமான ஆளுநர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். இதன்படி மத்திய மாகாண ஆளுநர் லலித் யூ கமகே, வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிபால ஹேரத், தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாபா அபேவர்தன, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க மற்றும் உவ மாகாண ஆளுநர் அனுரவிதான கமகே ஆகியோர் தமது ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்தனர். வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது ஆகியோரும் தமது பதவிகளை ராஜினாமா செய்ததாக கடிதம் மூலம் அறிவித்திருந்தனர். மேல் மாகாண ஆளுநர் பதவியிலிருந்து தாம் விலகுவதாக Marshal of the air force Roshan Gunathilaka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கடிதம் மூலம் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை தொடர்பில் ஆய்வொன்றை மேற்கொள்ள உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் மூன்று லட்சத்து முன்னூறு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தெரிவித்தார். இது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் இரண்டு தசம் இரண்டு வீதமாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக பதிவாகியிருந்தன. அது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் பூஜ்ஜியம் தசம் எட்டு ஐந்து வீதமாக பதிவாகியிருந்தது. இவ்வாறு வாக்குகள் நிராகரிக்கப்படுவதற்கான காரணங்கள் தொடர்பில் இந்த ஆய்வின் பின்னர் உறுதியாக அறிந்து கொள்ள முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாள் வெளியானதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
இது தொடர்பான விசாரணைகளுக்காக கல்வி அமைச்சர் மற்றும் பரீட்சக திணைக்களத்தின் அதிகாரிகள் நாளை அழைக்கப்படவுள்ளதாக மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டத்தரணி நிமால் புஞ்சிவா தெரிவித்தார். பரீட்சைக்கு தோற்றிய பெரும்பாலான மாணவர்கள் எதிர்கொண்டுள்ள அழுத்தம் மற்றும் மனித உரிமை மீறல் தொடர்பில் இதன்போது ஆழமாக ஆராயப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாள் வெளியானதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இதுவரை இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் போது கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் நிறைவடையும் வரையில் புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாவது பயணிகள் முனையத்தின் கட்டுமான பணிகளுக்காக விலை மனு கோரப்பட்டுள்ளது.
ஜப்பான் கடன் உதவியின் அடிப்படையில் குறித்த முனையம் நிர்மாணிக்கப்படவுள்ளதாக போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் கே டி எஸ் ருவான்சந்திர தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இந்த முனையத்தை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் பொருளாதார நெருக்கடி காரணமாக குறித்த நடவடிக்கைகள் தடைப்பட்டிருந்தன. புதிய பயணிகள் முனையத்தின் ஊடாக வருடாந்தம் ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கான வசதிகளை வழங்க முடியும் என அமைச்சின் செயலாளர் கே டி எஸ் ருவான்சந்திர தெரிவித்தார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய முதலாவது பயணிகள் முனையத்தின் ஊடாக தற்போது வருடாந்தம் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கான வசதிகள் வழங்கப்படுகின்றன. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய இரண்டாவது பயணிகள் முனையம் நிர்மாணிக்கப்பட்டதன் பின்னர் வருடாந்தம் பதினைந்து மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கான வசதிகளை வழங்க முடியும் என போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் கே டி எஸ் ருவான்சந்திர தெரிவித்தார்.
புத்தளம் முந்தல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மல்லம்பட்டி பாலம் சேதமடைந்துள்ளதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
முந்தல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மதுரங்குழி நகரிலிருந்து கடையாமோட்டை ஊடாக தொடுவாய் வரையிலான பிரதான வீதியில் மல்லம்பட்டி பாலம் அமைந்துள்ளது. கடந்த ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட இரும்பிலான பாலம் இதுவாகும். தற்போது இந்த பாலம் சேதமடைந்து உடைந்து விழும் நிலைமையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த மார்ச் மாதம் குறித்த பாலத்தை புனரமைப்பதற்கு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் அது இடைநடுவில் நிறுத்தப்பட்டதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒல்லாந்தர் காலத்தில் இரும்பினால் அமைக்கப்பட்ட ஒரு பாலம் எனக்கு தெரிஞ்ச வரையில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருட காலமாக எந்த ஒரு புனர் நிர்மாணமும் அமைக்கப்படவில்லை. இதுவரைக்கும் எந்த ஒரு இந்த நிர்மாண பணிக்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்க எந்த ஒரு ச பொருட்களும் வரப்படவில்லை. தற்போது வந்திருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் இந்த ஊர் சார்பாக, ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
பாதையினூடாக ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தினந்தோறும் பயணிக்கின்றன. பலதரப்பட்ட தொழில்கள் இப்பிரதேசத்திலே மேற்கொள்ளப்படுகின்றது. அனைத்தும் இப்பாலத்தினூடாகவே பயணிக்கின்றது.
எனவே அவற்றிற்கு பாதிப்புகள் உண்டாகாத வகையில் இப்பாலத்தினை மிக கூடிய விரைவில் புனரமைத்து தருமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
அதிகளவிலான மக்கள் பயன்படுத்தும் மல்லம்பட்டி பாலத்தை மக்கள் பாவனைக்கு உரிய வகையில் புனரமைத்து வழங்க வேண்டியது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் பொறுப்பல்லவா?
நாட்டின் பல பகுதிகளிலும் மழையுடனான வானிலை நிலவலாம் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, மத்திய, வடமேற்கு, தென் மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை, மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தொடர்வது சர்வதேச செய்தி. ஜப்பானின் இஷிகாவா மாகாணத்தில் பெய்த வரலாறு காணாத மழையினால் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஜப்பானின் இஷிகாவா மாகாணத்தின் சில பகுதிகளில் பலத்த மழையினால் வெள்ளம், மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஜப்பானின் நோட்டோ மாகாணம் ஜூஹோ நகரில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஏழு பேர் காணாமல் போயுள்ளதுடன் முன்னூற்று அறுபத்தி ஏழு பேர் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பாரிய நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட வாஜிமா மற்றும் ஜூஹோ நகரங்கள் கடந்த சனிக்கிழமையன்று ஆரம்பித்த நீடித்த அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பல ஆறுகள் பெருக்கெடுத்தமையினால் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தமது இருப்பிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். வாஜிமா, ஹூசோ, நோட்டோ நகரங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கினால் நாற்பத்தி ஆறு சமூக குழுக்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் ஐயாயிரத்து இருநூறு மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் நீர்க்குழாய்கள் சேதமடைந்துள்ளதினால் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகள். வணக்கம்.